அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாளை வரும் புது வருட பிறப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலையில் எழுந்ததும் இந்த ஒரு பொருளை மறக்காமல் வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபட்டு பாருங்க. கண்டிப்பாக இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய வருடமாக நிச்சயமாக இது மாறும். இதை பற்றின முக்கியமான பதிவை தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாளை ஆங்கில புத்தாண்டு வருட பிறப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று வருகிறது. இந்த நன்னாளில் நம்ம வந்து செய்கிற செயல்கள் அனைத்துமே வெற்றியில் முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு இறை வழிபாடு செய்கிறது ரொம்பவே சந்தோஷமான சிறப்பான ஒரு பலனை நம்ம வருடம் முழுவதும் நம்ம வாழ்க்கைக்கு கொடுக்கும். அதனால நம்மளால் செய்ய முடிந்த இறை வழிபாட்டை நம்ம வீட்டில இருந்தும் செய்யலாம். கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபடுறது, இந்த மாதிரி நம்ம சில நல்ல விஷயங்களை நம்ம நாளைக்கு செய்யும் போது கண்டிப்பாக இந்த வருடம் முழுக்க நமக்கு ஒரு திருப்திகரமான நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய வருடமாக நிச்சயமாக இது அமையும். எல்லோருமே முழு நம்பிக்கையோட பாசிட்டிவ் மைண்டோட நம்ம செய்கிற எல்லா செயல்களும் நிச்சயமாக நன்மையாகவே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்ம என்ன செய்யணும், இந்த நாளை நம்ம ஆரம்பிக்கணும். அதனால நாளைக்கு யாருமே வந்து எந்த ஒரு பயமும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த வருடம் நிச்சயமாக நமக்கு நல்ல வருடமாக அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையோட பாசிட்டிவ் மைண்டோட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்போ சொல்லக்கூடிய இந்த பொருட்களில் உங்களால் என்ன பொருள் ஒரு பொருள் வாங்க முடியுமோ கண்டிப்பாக வாங்கி நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கலாம். அப்போது அந்த பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். முதல் பொருள் என்ன அப்படின்னா மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருள். நம்ம எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலுமே சரி கட்டாயமாக நம்ம வாங்கக்கூடிய பொருள் கல் உப்பு தான். அதனால கல் உப்பை நீங்கள் தாராளமாக வாங்கி வைத்துக்கலாம். அதுக்கப்புறம் பருப்பு வகைகளில் நீங்கள் துவரம் பருப்பு நீங்கள் கூட வாங்கி வைத்துக்கலாம். தனதானியத்தில் எந்த பஞ்சமும் நமக்கு வரக்கூடாது. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மங்களகரமான மஞ்சள் வந்து நீங்கள் வாங்கி வைத்துக்கலாம். விரலி மஞ்சளாகவும் வாங்கலாம், குண்டு மஞ்சளாகவும் வாங்கலாம். இல்லைன்னா மஞ்சள் பொடி கூட நீங்கள் வாங்கி நீங்கள் கிண்ணத்தில் வைத்து வைத்துக்கலாம். இந்த மாதிரி மங்களகரமான விஷயங்கள் நம்ம செய்யும்போது கண்டிப்பாக நம்ம வீட்டில் தடைப்பட்டு இருக்கிற அத்தனை செயல்களும் நிச்சயமாக சீக்கிரமாக கூடி வரும். நீங்கள் மஞ்சளும் வாங்கிக்கலாம், குங்குமம் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி மங்களகரமான பொருட்கள் எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். நாளைய நாளில் போது கண்டிப்பாக அந்த மகாலட்சுமியுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைத்து நிச்சயமாக இந்த வருடம் முழுக்க நம்மளுக்கு பொன் பொருள் செல்வம் அனைத்தும் சேரக்கூடிய வருடமாகவும் எந்த இதற்கும் வறுமை பஞ்சம் இல்லாத ஒரு வருடமாகவும் நிச்சயமாக மாறும். அதனால எதை செய்தாலும் சரி நீங்கள் நம்பிக்கையோட முழு மனதோடு செய்யுங்க. இவ்வளோ பொருட்கள் வாங்கணுமா கிடையாது. ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபட்டதுக்கு அப்புறமா அதை பயன்படுத்திக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all. Advance happy new year எல்லோருக்கும். சந்தோஷமாக இந்த வருடத்தை ஆரம்பித்து இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு சந்தோஷமான வருடமாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே இறைவனை வேண்டிக்கலாம். ரொம்ப நன்றி. Thank you all.